இன்னைக்கு நாம பார்க்க போகிற property Sithalapakkam Venus colony. Venus colony எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சித்தாலப்பாக்கம் இந்திரா நகர் பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே பேக் சைடில் வந்து ஒரு 30 ஃபீட் ரோடு போகும். அந்த ரோட்ல இருந்து 700 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கிற வீனஸ் காலனி ஆல்ரெடி லே அவுட்டாக போட்டு ரீசேல் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேருந்து ஒரு ப்ராப்பர்ட்டியாக தான் இந்த 1200 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் கிரவுண்ட் வந்து டைரக்டாக ரீசேலுக்கு வந்திருக்கு. இது ஒரு 100% ரெசிடென்சியல் ஜோனில் அமைஞ்சிருக்கிற ஒரு லே அவுட்டில் ஆஃப் கிரவுண்டு பிளாட்டாக ரீசேலுக்கு கொடுக்குறாங்க. ப்ராப்பர்ட்டியோட டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் 30, இதனுடைய நீளம் 40 வந்து கொடுத்துருக்காங்க. ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்ட் ரோடு சைஸ் வந்து 24 அடி ரோடு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சிஎம்டிஏ அப்ரூவலில் பேங்க் லோனோட 65 to 70% loan கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் முழுமையான தகவல்களை சொல்லுவாங்க. நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ரெசிடென்சியல் ஜோனில் அமைதியான ஒரு லே அவுட்டாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் என்ஓசி தேவைப்படாது, கிளியராகவே இருக்குது ப்ராப்பர்ட்டி. ஏன்னா மலையை சார்ந்து அந்த 300 to 400 metres டிஸ்டன்ஸில் இல்லாமல் மலையிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தாண்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டி வர்றதுனால ஸோ நீங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனாக பண்ணும்போது கூட உங்களுக்கு என்ஓசி தேவைப்படாது. ப்ராப்பர்ட்டியோட ஃபேஸிங் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. ப்ராப்பர்ட்டியிலேருந்து 700 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே வந்து ஆன் மெயின் ரோடு, அதாவது bus stop, auto stand, commercial support கிடைக்கக்கூடிய ஆன் மெயின் ரோடு வந்து 700 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. இதே மாதிரியான கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க YT ப்ராப்பர்ட்டிஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து YT ப்ராப்பர்ட்டிஸில் நம்ம ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து போஸ்ட் பண்ணிட்டு வரோம். உங்களுக்கு தொடர்ந்து ப்ராப்பர்ட்டிஸ் அப்டேட் வரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரியான நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்ககிட்டையும் ரீசேல் ப்ராப்பர்ட்டி கிளியர் டைட்டிலில் இருக்குது, நீங்கள் அதை ரீசேல் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா தாராளமாக YT ப்ராப்பர்ட்டிஸை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு உங்கள் ப்ராப்பர்ட்டியை சிறந்த முறையில் ரீசேல் பண்ணி கொடுப்போம். வீனஸ் காலனி லே அவுட்டில் இதே மாதிரி தொடர்ந்து ஒரு 2-3 ப்ராப்பர்ட்டிஸ் வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து 6000 சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கு அப்படின்னா டைரெக்டாகவே வந்து சைட் விசிட் வந்து பார்க்குறதுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பார்த்து பிடிச்சிருந்து உங்கள் பட்ஜெட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது அப்படின்னா டைரெக்டாக ஓனர் ஆர் பில்டர் சிட்டிங் வந்து கொடுத்துட்றோம். தொடர்ந்து இந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ்க்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. YT ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து யாசர் தாரிக்.